இந்த வினோத அறிகுறிகள் உங்களில் உடலில் இருந்தால் உங்களுக்கு பெரிய ஆபத்து காத்திருக்கின்றது. கால மாற்றத்தினால பல்வேறு நோய்கள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு வகையில் நாம தாங்க காரணம் அப்படின்னா கூட அதனால வரக்கூடிய விளைவுகளையும் நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். அந்த வகையில் நமக்கு வரக்கூடிய பல வகையான உடல் மாற்றங்கள் இதில் அடங்குது. உடம்புல வரக்கூடிய மாற்றத்தை நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு சின்ன செல்களுடைய மாற்றம் கூட நம்மளுடைய உயிரை பறிக்கும். எந்தெந்த மாற்றங்கள் உடம்புல வந்துச்சுன்னா நமக்கு பயங்கரமான நிலையில இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாதுகாப்பு அவசியம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றம் நமக்கு பல்வேறு விளைவுகளை கொடுக்கும். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏராளமான மாற்றம் நமக்கு வருது. இது எல்லாத்தையுமே நாம கவனத்துல எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். அது பெரிய அளவுல வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதை சரி பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. புருவ முடி கொட்டுகிறதா? சாதாரணமாகவே முடி உதிர்ந்துச்சுன்னா அதுக்கு பல்வேறு நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய புருவ முடி கொட்டுறதும் கொஞ்சம் மோசமான அறிகுறி தான். கண்ணாடி பார்க்குறப்ப உங்களுடைய புருவ முடியில மாற்றம் தெரிஞ்சிச்சுன்னா அது தைராய்டு ப்ராப்ளமாக இருக்கலாம். வேறு சில ஹார்மோன்ஸோடைய குறைபாடாகவும் இருக்கலாம். வறண்ட பாதங்கள். சரும வறட்சியோ இல்லை தோலில் ஏதாவது வறட்சி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் விட்டமின் குறைபாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பாதத்தில் வறட்சி ஏற்பட்டு வெடிப்பு மாதிரி வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய சில முக்கிய சுரப்பிகளுடைய பாதிப்பான நிலையில் இருக்குன்னு அர்த்தம். அதோட இது தொற்றுகளால் கூட ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. சிவந்த முகம். சில பேருக்கு கோபத்தால் மிகம் சிவக்கும். ஆனால் அது அவ்வளோ பெரிய ஆபத்து கிடையாது. அதுக்கும் பதிலாக காரணமே இல்லாமல் உங்கள் முகம் சிவந்துச்சுன்னா கட்டாயமாக அதை கவனமாக எடுத்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள், குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா மோசமான நோயாக கூட இருக்கலாம். வடிவம் கூற மாறுமா? பெரும்பாலும் உடல் உறுப்புகளுடைய வடிவம் மாறுச்சுன்னா பல வகையான ஆபத்து வரும். குறிப்பாக உங்களுடைய கால்களுடைய வடிவம் மாறுச்சுன்னா அலட்சியப்படுத்தாமல் டாக்டரை போய் பாருங்க. ஏன்னா அது எலும்பு சார்ந்த பாதிப்பாக இருக்கும். சிலர் ஹை ஹீல்ஸ் போட்டதுனாலும் இந்த ப்ராப்ளம் வரும். தொண்டை வலி. தொண்டை கரகரப்பாக இருந்துச்சுன்னா நம்ம சளி இல்லை இருமல் அப்படின்னு நினைப்போம். அதுவே பல நாள் இருந்துச்சுன்னா குரல்ல மாற்றம், தொண்டை வலி, அரிப்பதெல்லாம் வரும். இது புற்றுநோயை கூட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ தொண்டையில் ரொம்ப நாளாக ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்க. பற்களில் வெள்ளையா? ரொம்ப நாளாக பற்களில் பாதி பகுதியில் மட்டும் வெள்ளையாக இருந்துச்சுன்னா கண்டுக்காம விடாதீங்க. இது ஃப்ளூரின் அதிகமாக உடம்புல இருக்கிறதுனால கூட வரும். இந்த நிலை இருந்துச்சுன்னா பற்கள் சொத்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வறண்ட உதடுகள். சில பேருக்கு உதடு வறட்சி ஆகி எப்பவுமே தோல் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டுக்காம இருக்காதீங்க. விட்டமின் சி, ஏ, இ இதோட குறைபாடாக கூட இருக்கலாம். மேலும் சில மோசமான தொற்றால கூட இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான இருந்ததுன்னா உடனே டாக்டரை போய் பார்க்கறது நல்லது.
நகம் உடைதல். உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய அபாயகரமான மாற்றத்தை குறிக்கும் விதமா இந்த நகை உடைதலை நம்ம எடுத்துக்கலாம். நகம் உடைஞ்சாலோ, வெள்ளையா இருந்தாலோ, மஞ்சள் நிறமா மாறினாலோ எண்ணற்ற பாதிப்புகளை இது கொடுக்கும். முடி உதிர்தல். முடி உதிர்றது நம்மள பல பேரும் முடி சார்ந்த விஷயமா மட்டும் பார்க்குறோம். ஆனால் இது கொஞ்சம் ஆபத்தான அறிகுறி. சிலருக்கு தோல் வியாதி, தைராய்டு குறைபாடு, இரும்பு சத்து குறைவு, புற்றுநோய் இந்த மாதிரியான ரீசனால அதிகமாக முடி கொட்டும். ஸோ ஜாக்கிரதையாக இதை நம்ம கையாளணும். வறண்ட கைகள். உங்களுடைய கை தோல் ரொம்ப வறண்டு இருந்துச்சா அப்போ உங்கள் ஸ்கின்ல ஈரப்பதம் இல்லைன்னு அர்த்தம். அதோட இது சர்க்கரை நோய், ஞாபகமாரி, தைராய்டு பிரச்சனையாக கூட இருக்கலாம். மேல் சொன்ன இந்த அறிகுறியில் ஏதாவது ஒன்று உங்கள் உடம்புல ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா டாக்டர் கிட்ட கட்டாயமாக போய் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.